அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிவசக்தியின் ஐக்கியமான உருவமாக கருதப்படுகிறார். உலகத்தை படைத்து காத்தருளும் ஈசனுக்கே வேதத்திற்கு பொருள் உரைத்ததால் இவர் குருவிற்கெல்லாம் மேலான குருவாக கருதப்படுகிறார். சுக்கிற்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். முருகனை வணங்கினால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும் என்பதுதான் நம்பிக்கை. முருகா என்ற திருநாமத்தை ஒரே ஒரு முறை மனதார சொல்பவர்களுக்கு ஏற்கனவே பல பிறவிகளாக தொடர்ந்து வந்த துன்பம் தந்த வினைகளும் இனி வரப்போகும் துன்பங்களும் ஓடிவிடும் என திருப்புகழில் அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். தினமும் முருகனின் திருநாமங்கள், மந்திரங்கள், கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்றவற்றை படிப்பது பலவிதமான பிரச்சனைகளை தீர்க்கும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாளாக கருதப்படுது. மாசி பிரதோஷம், செவ்வாய்க்கிழமை, திருவோண நட்சத்திரம். உங்கள் கையில் கைப்பிடி துவரையை வைத்து இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க போதும். பக்தர்கள் அழைத்ததும் ஓடி வந்து அருள் செய்து அவர்களின் துன்பங்களை போக்கி நினைத்ததை நிறைவேற்றி வைக்கும் அற்புத தெய்வமாக விளங்கும் முருகப்பெருமானை அவருக்குரிய செவ்வாய்க்கிழமையில், அதுவும் பிரதோஷ நாளில் நீங்கள் இப்படி வழிபாடு செய்வது வாழ்க்கையில் இனி தீரவே தீராது என நம்பிக்கையை இழக்க வைத்த பிரச்சனைகளை கூட நிச்சயமாக தீர்த்து காட்டும். அது என்ன மந்திரம், அதை எப்படி சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப இந்த நாள்ல இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் உங்க கையில ஒரு கைப்பிடி துவரம் பருப்பை வைத்து வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து ஞான சக்தி தர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகாந்த கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணியாய நமக எனும் மந்திரத்தை ஐம்பத்தி நான்கு அல்லது நூத்தி எட்டு முறை சொல்லணும். இப்ப நான் சொன்ன இந்த மந்திரத்தை, அதாவது ஞான சக்தி தர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகாந்த கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணியாய நமக, இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க. கையில துவரையை வைத்து இந்த மந்திரத்தை நீங்க சொல்றதுனால உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் கூட நிச்சயமா நீங்கும். சொல்லி முடிச்சுட்டு அந்த துவரைய பறவைகளுக்கு அல்லது பசுவிற்கு உணவாக போட்டுருங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. மகா பெரியவாவின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.